வளர்ந்த ஆம்பளைங்களுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதை வெளியில சொல்ல வைக்கப்பட்டு அப்படியே மூடி மறைச்சிடுறாங்க. அதையும் மீறி சில பேர் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு பேர் வெளியில எனக்கு இந்த மாதிரி நடந்துருச்சுன்னு சொல்லி அழுதா அவனை மேலேயும் கீழே ஏற இறங்க பார்த்துட்டு ஒரு மாதிரியா சிரிச்சுட்டு கண்டுக்காம அப்படியே கடந்து போயிடுறாங்கன்னு வைங்க. அவங்களுக்கு சரி, வளர்ந்து வர்ற ஆம்பளை பிள்ளைகளுக்கு எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் தெரியும். இதே ஒரு பொம்பளை பிள்ளைகளுக்கு நடந்திருந்தால் இந்நேரத்துக்கு எவ்வளவு பெரிய ஒரு போராட்டத்தை பண்ணியிருப்பாங்க. அப்ப ஆம்பளை பிள்ளைகளுக்கு நடந்தா அதை பத்தி எவ்வளவு கவலையே பட மாட்டேங்கிறடா. ஆம்பளை பிள்ளைன்னா அவ்வளவு இலக்காரமா போச்சா என்ன? சில பேரு பாலியல் தொல்லை கொடுக்கறத வாழ்வியலா எடுத்து வளர்ந்துகிட்டு இருக்காங்க, வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்ப முக்காவாசி பேர் அப்படித்தான் இருக்கிறாங்க. ஆனா அவங்க வெறும் பொம்பளை பிள்ளைகளை மட்டும்தான் போக்கஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது ரொம்ப தப்பு. அவங்களுக்கு எல்லாரும் ஒண்ணுதான் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். ஆம்பளை புள்ளைய பொம்பளை புள்ளைய, ஆம்பளை புள்ளைய கண்டா சில பேர் ஆக்ரோஷமா இறங்கி ஆட ஆரம்பிச்சிடுறாங்களா. அந்த மாதிரிதான் ஒரு சம்பவம் திருநெல்வேலியில நடந்திருக்கு. பாளையங்கோட்டையில அங்கே ஒரு நல்ல பேர் போன ஒரு ஸ்கூல் ஒன்று உண்டு. அந்த ஸ்கூல் பேரை சொல்ல விரும்பல, ஏதோ ஒரு சரி ரைட்டு தான் சொல்லி வைப்போம், என்னத்தை அதை காப்பாற்றி நம்ம என்ன பண்ண போறோம், அதை காப்பாற்றணும்னு அங்கே வேலை பார்த்தவங்களுக்கு தெரியல. செயின்ட் ஜான் ஸ்கூல்னு அந்த ஆர்ச்சில் நான் பார்த்தப்போ அது ரொம்ப பழமையான ஒரு ஸ்கூலா. அந்த ஸ்கூல்ல ஏழாவது படிக்கிற ரெண்டு பயலுக பயலுக ஏழாவது படிக்கிற பசங்க, அந்த பசங்களுக்கு சொல்லி கொடுக்க வந்த வாத்தியாரு சொல்லாம அள்ளி விளையாண்டுருக்காங்க. நல்ல உனக்கு வாழ்க்கைக்கு தேவையான பாடத்தை நான் கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு பேரையும், அதில் ஒருத்தன் பேர் ராபர்ட்டு, இன்னொருத்தன் பேர் வந்து ஐயோ மறந்துட்டேனே, இன்னொருத்தன் இருக்கான், அவனும் அதே மாதிரி ஆட்கள் தான். ஒருத்தன் வந்து டெம்பரவரி ஸ்டாஃபு, இன்னொருத்தன் பர்மனன்ட் ஸ்டாஃபு. அது வந்து கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல். அந்த பிரச்சனை எப்படி வெளியில போச்சுன்னு தெரியல. ஆனா வெளியில போனாலும் அது ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகாம பார்த்துட்டேன். ஒருவேளை அது வெறும் இன்ட்ரெஸ்டா இல்லையோ, அந்த டாபிக் வந்து பசங்க அப்படின்றதுனால அது பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாதுன்னு நினைச்சிட்டாங்களோ. இது ரெண்டும் ஓரின சேர்க்கை. முதல்ல அது நல்லா தெரிஞ்சுக்கணும். இதை எதுக்கு சொல்ற அப்படின்னா, பசங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தயவு செய்து அசால்ட்டா இருந்துடாதீங்க. அது ரொம்ப பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விட்டுரும். இது எவ்வளவு நாளா நடக்குது, எவ்வளவு பேருக்கு நடந்திருக்கு, இதை பத்தி ஏன் யாரும் எதுவும் பேசல, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா எடுத்து பேசணுமா நினைச்சா கண்டிப்பா இதுவும் ஒரு பிரச்சனை தான். கொஞ்சம் கொஞ்சம் நீங்க கண்டுக்கலன்னு வைங்களேன், அவனோட மொத்த வாழ்க்கை முறையா அப்படியே மாறி போயிடும்.
அவனுக்கு என்ன ஏதுன்னு தெரியாத வயசு. எப்படி பொம்பளை பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் என்ன ஏதுன்னு புரியாம இருக்குதோ அதே மாதிரிதான் பசங்களுக்கும். அவங்களுக்கு என்ன ஏதுன்னு புரியாம இருக்கும். ஒண்ணுன்னா மாறி போய் கடைசியில இந்த சொசைட்டி அவனை தள்ளி வைக்கிற லெவலுக்கு போயிடும். இந்த மாதிரி விஷயத்தை எப்படி என்கரேஜ் பண்றாங்கன்னு தெரியல. ஏன் இதையெல்லாம் வந்து கண்டுக்காம இருக்கிற இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன் வேண்டுமா வேணாமா? குழந்தைங்க தான் அது, ஆம்பளை பிள்ளைகளோ பொம்பளை பிள்ளைகளோ எல்லாருமே குழந்தைங்க தான். அந்த குழந்தைகளுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆச்சு அப்படின்னா அதை கண்டிக்கணும். எல்லாரையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுங்க. இதுல ஏன் பாரபட்சம் பாக்குறீங்க? அந்த ரெண்டு பசங்களை கூப்பிட்டு வச்சு கேட்டு பாரு. இப்ப நம்ம நல்லா வளர்ந்துட்டோம், நமக்கு ஏதாச்சும் ஒரு சம்பவங்கள் இப்படி நடந்துச்சா நமக்கு எவ்வளவு அருவருப்பா இருக்கு. அந்த பிள்ளை என்ன பண்ணும்? அந்த குழந்தை பிள்ளை என்ன பண்ணும் யோசிச்சு பாருங்க. அந்த ரெண்டு பிள்ளைகளையும் இவன் அந்த வாத்தியார்கள் எங்கேயுமே எதையுமே காட்ட மாட்டேங்கிறாங்க. அது ஏன் தான் புரிய மாட்டேங்குது. அந்த நாயெல்லாம் அவ்வளவு பாதுகாக்கணுமா என்ன? இன்ஃபேக்ட் சொல்ல போனோம்னா இது மீடியாவில் வெளியில வந்துருச்சு. பட் வெளியில வந்தாலும் அதை யாரும் பெருசா வந்து இம்பேக்ட் ஒன்றும் அந்த அளவுக்கு கொடுக்கல. ஒருவேளை பொம்பளை பிள்ளைகள்லாம் சீறி பாஞ்சு ஓடி போயிட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சு ஒரு போராட்டத்தில் இறங்கி நியாயம் கேட்டு அந்த வாத்தியாரை அடிச்சு இழுத்து உதச்சு இதெல்லாம் பண்ணியிருப்பாங்களோ? ஆம்பளை பையன் அப்படின்றதுனால அப்படியே அமைதியாக போயிட்டாங்களோ? ஏன் ஆம்பளை பிள்ளைகளுக்கெல்லாம் கற்பு இல்லையா என்ன? ஆம்பளை பிள்ளைகளுக்கெல்லாம் செக்ஸுவலாக வந்து எதுவும் இல்லையா என்ன? அவ்வளவு இதுவாக போச்சு இல்லை. நம்மளே அந்த நினச்சி பாருங்களேன், இதே ஒரு விஷயம் திருநெல்வேலியில பொம்பளை பிள்ளைகளுக்கு நடந்துருச்சு. என்ன குதி குதிச்சிருப்போம், எவ்வளவு தூரம் பெருசா பேசியிருப்போம், இறங்கி இருப்போம். ஆனா ஒரு பையன் பேசலையே இதை பத்தி. எல்லாருக்குமான ஒரு விஷயம் சார் இது. அந்த எந்தெந்த வயசுல என்னென்ன விஷயம் தேவையோ அந்தந்த வயசுல அந்தந்த விஷயத்தை சொல்லி கொடுக்கணும். எதை எதை சொல்லி கொடுக்க கூடாதோ, எதை எதை செய்யக்கூடாதோ அதை செய்யக்கூடாது. முக்கியமா அந்த ஸ்தானத்துல பிரிச்சு சொல்லி கொடுக்குற ஸ்தானத்துல இருக்கான் பார்த்தீங்களா, அவங்களுக்கு எவனுக்குமே எந்த பிள்ளையுமே தொடக்கூடாது. இந்த மாதிரி எண்ணத்தோட எண்ணம் வரணும். அது வைக்கிறதுக்கு என்ன வழின்னு பாருங்க. இது ஒரு இடத்துல வந்திருக்கு, அதனால நமக்கு தெரியுது. இன்னும் எவ்வளவு இடத்துல இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அந்த ஸ்கூல்ல மட்டும்தான், அவங்க மட்டும்தான், தமிழ்நாட்டுல இப்படின்றதெல்லாம் கிடையாது. எல்லாருமே இப்படித்தான் இருக்கிறாங்க முக்காவாசி பேர். ஒன்று இந்த பக்கம் இல்லை அந்த பக்கம், வெளியில தெரியாத வரைக்கும் அத்தனை பயல்களும் உத்தமைங்க தான். தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் அவங்க லட்சணம் என்னன்ட்டு. ஒருவேளை தெரிஞ்சா எவனா இருந்தாலும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணு. ஏன் எதுக்கு தூக்கி கொண்டே உள்ள போடுங்க, இதையும் போக்சோ தானே தூக்கி உள்ள போடுங்க. இதை போக்சோன்ற வார்த்தையே வரமாட்டேங்குது அவங்களுக்கு. இந்த குழந்தைகள் பாதிக்கப்பட்டது பாதிக்கப்பட்டதாவே தெரியலையே, யாருக்குமே தெரியலையே. எவ்வளவு பேர் இன்னும் எதுவும் சொல்லாம இருக்கிற. தயவு செய்து எந்த பிள்ளையா இருந்தாலும் அந்த பிள்ளைகள்கிட்ட மற்றவங்க நெருங்க விடாம நீங்க கொஞ்சம் நெருங்கி என்ன ஏதுன்னு கேளுங்க. பத்தவங்க உங்களை தாண்டி எவனும் உள்ள வர முடியாது. அப்படி ஒரு வேளை வந்தான்னா உன்னைய அதை தடுக்கிறதுக்கும் உன்னைய தூக்கி காப்பாற்றுறதுக்கும் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்ற ஒரு ஃபீலை தயவு செய்து கொடுங்க. அப்போ தான் பிள்ளைய வந்து கேட்கும். இல்லைன்னா ரொம்ப பெரிய பிரச்சனையாயிரும். அந்த பிள்ளைகளோட வாழ்க்கை பெரிய கேள்விக்குறியாயிரும். இப்பயும் கூட போய் சர்ச் பண்ணி பாருங்க, அந்த நியூஸ் பெருசாக பேசப்பட்டிருக்கு. எல்லா பிள்ளையும் ஒரே புள்ள தான். யாருக்கு என்ன கொடுமை நடந்தாலும் வலி ஒன்று தான். சரியா?